இரண்டாம் பாகம் படங்கள் அப்படின்னாவே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தரும் அந்த அறிவிப்புகள். காரணம் அந்த முதல் பாகத்தின் வெற்றிகள் தான். ஆனால் தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இந்த இரண்டாம் பாகம் அப்படிங்கிற விஷயத்தையே வந்து ரொம்ப தப்பான விஷயத்தை யூஸ் பண்ணுறாங்க. அந்த டைரக்டர் வந்து ஏகப்பட்ட ஃப்ளாப் கொடுத்தாரா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆடியன்ஸை தியேட்டர் கொண்டு வரணுமா, உடனே அதோட இரண்டாம் பாகம் எறா அப்படிங்கிறது. அதாவது முறையான கதையோ திரைக்கதையோ இல்லாமல் மார்க்கெட்டுக்காக அந்த முதல் படத்தை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற தப்பான பிஸ்னஸ் கால்குலேஷனுக்காக இந்த கால்குலேட்டுடன் அந்த படத்தை எடுக்கிறது. ஆனால் படம் டிசாஸ்டர் ஆகும். ஏகப்பட்ட வீடியோக்களில் இந்த விஷயத்தை சொல்லிட்டோம். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிபிளாக இந்த படத்துக்கு இரண்டாம் பாகம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு திரைக்கதையை வைப்பாங்க. முதல் பாகம் எவ்வளோ பெரிய ஹிட்னா அப்போ எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் இரண்டாம் பாகத்துக்கு எதிர்பார்ப்போடு வருவாங்க, அந்த எதிர்பார்ப்பை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொறுப்புணர்வு வந்து பார்த்திங்கன்னா அந்த படைப்பாளிகளுக்கு இருக்கும். ஸோ இப்போது தமிழ் சினிமாவில் இப்போது இரண்டு பாகங்கள் வரப்போகுது, இரண்டாம் பாக படங்கள். அந்த இரண்டு பாகங்களுமே ஒரே ஹீரோ தான். இப்போ அந்த இரண்டு பாகங்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு படத்தோட இரண்டாம் பாகத்துக்கு ரசிகர்கள் பல வருடமாக காத்திருக்காங்க. எங்கே போனாலும் அந்த படத்தோட இரண்டாம் பாகம் எப்போ சார் வருங்கிறாங்க. அது என்ன படம், யார் ஹீரோ தெரியுமா? நம்ம vishnu vishal தான் ஹீரோ. அவர் நடித்த இரண்டு படங்களோட இரண்டாம் பாகங்களை எடுக்க போகிறோம் அப்படின்னு அஃபீஷியலாகவே கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு. அதில் ஒன்று நாம் அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ராட்சசன் இரண்டாம் பாகம். எங்கே போனாலும் ராட்சசன் 2 எப்போ சார் வரும், இப்படி ஒரு மிரட்டலான படத்தை பார்த்ததே இல்லை சார் அப்படின்னு சொல்லி மிரட்டு மிரட்டு மிரட்டி எடுத்து ஆடியன்ஸ் அது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிறத அப்படியே அந்த படத்தோட டைரக்டர்ட்டையும் ஹீரோ விஷ்ணு விஷால்ட்டையும் ஆடியன்ஸ் அதை சொல்லி இரண்டாம் பாகம் எப்போ சார் வரும்னு கேட்பாங்க. ஸோ இந்த ராட்சசன் 2வும் இரண்டாம் பாகம் வரப்போகுதுன்னு விஷ்ணு சொல்லிட்டாரு. அடுத்ததாக இன்னொரு படம் என்ன படம் என்றால் கட்டா குஸ்தி. அதுவும் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக அந்த படம் ஹிட்டாச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேரக்டருக்கு முக்கியத்துவம். இது வரைக்கும் ஃபீமேல் கேரக்டர் முக்கியத்துவம் கொடுத்தா கூட ஒரு ஹீரோவை ஹீரோயின் வந்து காப்பாற்றுறா அப்படிங்கிற அந்த ஃபைட் சீன்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி ஃபைட் சீன் வைக்கும் போது ஆடியன்ஸ் வேற லெவலில் என்ஜாய் பண்ணாங்க இந்த கட்டா குஸ்தியில். குறிப்பாக நம்ம ஐஸ்வர்யா லட்சுமி வேற லெவல் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு. ஸோ அவங்களுக்காகவே அந்த படம் மேலும் சில நாட்கள் ஓடிச்சு. ஸோ இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி. ஸோ ஒரு பக்கம் ராட்சசன் 2, இன்னொரு பக்கம் கட்டா குஸ்தி 2, ரெண்டு படங்களும் விரைவில் வரப்போகுது. ஸோ நீங்கள் யாருக்கெல்லாம் இந்த ரெண்டு படங்களோட இரண்டாம் பாகத்துக்கு காத்திருக்கீங்க, ராட்சசன் 2 உங்களுக்கு எப்படியெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.